ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு கட்சி அப்பா பையன் சண்டையிலே நேரத்தை ஓட்டிட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னொரு கட்சி யார் புதுசாக வந்தாலும் இல்லைன்னா யார் அவங்கள எதிர்த்தாலும் பாஜக பி டீம், ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த குழந்தை அப்படின்னு சொல்லியே நேரத்தை ஓட்டிட்டாங்க, விசிகே. இன்னொரு கட்சி தவெக கூட போகலாமா இல்லைன்னா காங்கிரஸ் கூட இருக்கலாமா அப்படிங்கிற ஆலோசனையில் நேரத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ். அப்புறம் அண்ணா திமுகவும் பாஜகவும் யாராவது ஒரு அடிமை சிக்க மாட்டாங்களா, பிடிச்சி உள்ளுக்குள்ளே போடலாமா, கூட்டணி அமைக்கலாமா அப்படிங்கிற ஆலோசனையில் ஒரு வருஷத்தை ஓட்டிட்டாங்க. அது அப்படி போயிட்டு இருக்கு. திமுக மக்களுக்கு சில இலவச திட்டங்களை அப்படியே அந்த மிச்சர் மாதிரி பரபர பரபரன்னு தூவி விட்டு கூட்டணியும் தக்க வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிச்சிடலாமா அப்படின்ட்டு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்சி தன்னோட கூட்டத்துக்கு வந்து நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க. அந்த வருத்தம் கொஞ்சம் கூட இல்லாமல் வருஷ கடைசியில் மலேசியாவில் போய் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு அலையுதாங்க. அதையும் ஒரு தற்கொலை கூட்டம் சப்போர்ட் பண்ணுது. அப்படி ஒரு கட்சி. ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும் மக்களுக்காக கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட மக்கள் நல போராட்டத்தில் கலந்துக்கிட்டு மக்களுக்காக களத்தில் நிற்காங்க. மற்ற எல்லா கட்சியும் அவங்க கட்சிக்கான வேலையை பார்க்காங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும் மக்களுக்கான வேலையை பார்க்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு நிற்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கான களமாக இருக்குமா என்னன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். புத்தாண்டு புதுமையாக இருக்கட்டும்.